நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
ஈடிக்கும் மோடிக்கும் பாலாஜியை மீண்டும் உள்ளே தள்ளுவதற்கு விழிப்புடன் செயல்படுகிறதா அல்லது? பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சத்தியம் தொலைக்காட்சிக்கு அளித்த ஒரு பேட்டியில் கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இடி விழிப்புடன் செயல்படுகிறது. இது எப்படி இதை விளங்கிக்கிறது? நம்ம வீட்டில் ஒரு நாய் இருக்குது, அருமையாக காவல் காக்குதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எங்கள் வீட்டு நாய் மிக அருமையாக விழிப்புடன் காவல் காக்கிறது, விழிப்புடன் இருக்கிறது. ஒரு நகைக்கடையில் அல்லது ஒரு வங்கியில் ஒரு வாட்ச்மேன், ஒரு செக்யூரிட்டி கார்டு மிக சிறப்பாக செயல்பட்டு ரொம்ப விழிப்போடு இருபத்தி நான்கு மணி நேரமும் விழிப்போடு அந்த வங்கியில் சேவை செயல்படுகிறார் என்றால் அவரை விழிப்போடு செயல்படுகிறார், விழிப்போ எப்பவும் விழிப்போடு இருக்கிறார்னு சொல்லலாம். இந்த வங்கி தன் நகைகளை பெட்டகங்களை விழிப்புடன் பாதுகாக்கிறது என்று சொல்லலாம். விழிப்போடு இருக்கிறது என்றால், அதாவது தே அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, தேர்தல் நெருங்குவதால் இடி விழிப்புடன் இருக்கிறது. ஒன்று, இடியை குற்றம் சொல்ல வேண்டும், குற்றம் சாட்ட வேண்டும். இடி இந்த தேர்தல் நேரத்தில் எப்படியாவது திமுக மேல் திமுக அமைச்சர்களை, காங்கிரஸ்காரர்களை உள்ளே தள்ளுவதற்காக அவசர கோலத்தில் செயல்படுகிறது, வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு செயல்படுகிறது என்று பேசியிருந்தால் இவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி எம்பின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை விட்டுவிட்டு இடி விழிப்புடன் செயல்படுகிறது என்று சொன்னால் இவருக்கு செந்தில் பாலாஜி மேல் என்ன கோபம், அல்லது மு க ஸ்டாலின் அவர்கள் மேல் என்ன கோபம்? தமிழகத்தில் இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்ற திமுகவை ஒழித்து கட்டிவிட வேண்டும், ஸ்டாலினை உள்ள தள்ள வேண்டும். நம்ம மட்டும் இடி மூலமா உள்ள திகார் ஜெயிலில் கழுதினிட்டு வந்தா இவங்களும் திங்கணும் என்று அந்த எண்ணத்தில் சொல்லுகிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் இவர் வெற்றி பெற்றுவதற்கு வெற்றி பெற்றதற்கு முழுக்க முழுக்க தோளிலே தூக்கி சுமந்தது திமுக தொண்டர்கள். இன்றைக்கு இடிக்கு இவர் ஒரு நற்சான்று வழங்குகிறார். இடி என்ன செஞ்சிருக்கு? இப்ப டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல் என்று கோர்ட்டுக்கு போனாங்களா இல்லையா? கைது செய்வதற்கு அனுமதி கேட்டார்களா இல்லையா? கோர்ட் என்ன சொல்லுது? ஊழல் நடந்திருக்கிறான்னு நீ அதுவே உனக்கு தெரியாது, கைது பண்ணிட்டு அதற்கு பிறகு அதற்கு பிறகு நான் விசாரிக்கிறேன்னா என்னையா நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அதை தள்ளுபடி பண்றான் கோர்ட்டு.
முதல்ல ஆதாரங்களை திரட்டு, ஆதாரங்களை காட்டி எனக்கிட்ட அரெஸ்ட் பண்றதுக்கான வாரண்ட்டை வாங்குங்கிறான். இல்லை, நான் கைது பண்ணிட்டு அப்புறம் விசாரிக்கிறேன் என்றுதான் இந்த ஒரு வாக்குவாதத்தில் இவர்களுடைய இடியினுடைய மனுவையே தள்ளிவிட்டு விட்டது நீதிமன்றம். அந்த இடி விழிப்புடன் செயல்படுவதாக கார்த்தி சிதம்பரம் பேசியிருப்பது கேலிக்குரியதாக அல்லது திமுக மேல் ஏதாவது வஞ்சம் தீர்க்க பார்க்கிறாரா? இவர் விரும்புகின்ற வேலைகள் செய்யப்படவில்லையா? அல்லது வழக்கம் போல மோடி ஆட்சிக்கு இவரும் இவர் தகப்பனாரும் புகழாரம் சூட்டுகிறார்களா? தங்கள் மேல் உள்ள வழக்குகள் நீர்த்து போக வேண்டும், தங்கள் மேல் உள்ள வழக்குகளை மீண்டும் விசாரிக்கக்கூடாது, அது ட்ரையலுக்கு வரக்கூடாது என்பதற்காக இடிக்கு நற்சான்று வழங்குகிறாரா கார்த்தி ப சிதம்பரம் என்பதுதான் நாம் எடுத்து வைக்கின்ற வாதம். விழிப்புடன் செயல்படுகிறது என்றால் என்ன விழிப்புடன் செயல்படுகிறது இடி? தமிழகத்தில் இடி விழிப்புடன் செயல்பட்ட லட்சணம் தெரியாதா? சேலம் மாவட்ட விவசாயிகள் இரண்டு விவசாயிகளை இடுப்பிலே ஒரு வேட்டி ஒரு துண்டு மட்டுமே வாழ்நாளிலே கண்ட அந்த ரெண்டு விவசாயிகளை பாடாய்படுத்தியது இடி. சென்னைக்கு வர சொன்னது, சென்னை எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது. அந்த இடி விழிப்புடன் செயல்படுதா? செந்தில் பாலாஜியை விடுங்க, அது அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லலாம். உண்மையிலே அவர் ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் அரசியல்வாதி, பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அந்த இடி ரெண்டு விவசாயிகளுக்கு அதன் பிறகு இடி ரெய்டு வரும் என்று சொல்லி மதுரையில் ஒரு இடி அதிகாரி மிரட்டி பணம் வசூலித்தது, அவர் கைது செய்யப்பட்டதெல்லாம் தெரியும். இதுதான் விழிப்புடன் செயல்படுவதா? இல்லை கார்த்தி சிதம்பரம் யாருக்காக பேசுகிறார் என்று அவர் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சியிலே இருந்து கொண்டு வெளிப்படையாக இப்படி ஈடிக்கும் மோடிக்கும் நற்சான்றிதழ் கொடுக்கின்ற ஒரே எம்பி, ஒரே குடும்பம் இந்த ப சிதம்பரம் குடும்பம் தான். தனக்காக வேலை செய்த, தனக்காக வீதி வீதியாக போய் வாக்கு கேட்ட திமுகவுக்கும் இவங்க விசுவாசமா இருக்க மாட்டாங்க. தங்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் மந்திரி பதவி கொடுத்த காங்கிரஸ் கட்சிக்கும் விசுவாசமாக இருக்க மாட்டார்கள். தங்களுடைய குடும்பத்திற்கு மட்டுமே விசுவாசமாக இருப்பார்கள் இந்த கார்த்தி சிதம்பரம், ப சிதம்பரம் குடும்பம். அப்படித்தான் நாம் சொல்ல தோன்றுகிறது. இந்த சமயத்தில், இக்கட்டான சமயத்தில் ரெய்டு மேல ரெய்டு, அண்ணாமலையுடைய பாரதிய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய காட்டு தர்பார், ஏதோ இவர்கள் கையிலே தான் அதிகாரம் இருக்கிறது என்பது போல காவல்துறை உயரதிகாரிகளுக்கு தனிப்பட்ட முறையிலே கட்டளையிட்டு கொண்டிருக்கின்ற அண்ணாமலை, இதெல்லாம் இவருக்கு தெரியாது. ஆனால் இடி விழிப்புடன் செயல்படுகிறது. இவர் யாருக்காக பேசுகிறார், யாருக்கு எதிராக பேசுகிறார் என்பதை திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி காங்கிரஸ் கட்சியை நம்ம சொல்றதில்லை, வேலையே இல்லை. லோக்கல்ல இருக்கிற சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் எத்தனையோ ஆண்டு காலம் பேசிவிட்டார்கள், போராடி விட்டார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு இவர்களை பற்றி என்ன சொன்னாலும் காது கேட்காது, அது செவிடன் காதில் ஊதிய சங்கு. மற்றபடி திராவிட முன்னேற்றக் கழகம்தான் கார்த்தி சிதம்பரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இக்கட்டான நேரத்தில் யார் முதுகிலே குத்துகிறார்கள், யார் காலை வாரி விடுகிறார்கள், யாருக்கு இப்பொழுது ஈடி கேட்டானா நற்சான்றிதழ், எங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுங்கன்னு கார்த்தி சிதம்பரத்திட்ட கேட்டானா? இவரா போய் கொடுப்பதற்கான, இவராக நற்சான்றிதழ் கொடுப்பதற்கான காரணம் என்ன என்பதை திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் தான் யோசித்து பார்க்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.